விவசாய சொந்தங்களுக்கு உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டரோட பிராண்ட் பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திராவில் என்ன மாடல்னா five seven five D engine கொண்ட பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் குட் கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிராக்டர் டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் ஒரிஜினல், பேக் ஒரிஜினல் ரீடயருங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் இருக்கும். பேக் டயர் ஒரு நாற்பது டு ஐம்பது சதவீதம் இருக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்க டாப்பு பம்பர் தாங்க இருக்குது, ஊக்கு பெட்டு கிடையாது. டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது power steering, oil brake, single கிளச்சிங்க. Tractor பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க, தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் எடுத்திங்கன்னா அப்படியே ரன் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் யாராவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்பு வந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க, நேரில் வாங்க ரேட் அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்குங்க. அதனால் ஓனிஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹெச்பி கேட்டகரி நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸோ தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் உங்கள்கிட்ட இம்ப்ளிமெண்ட்ஸ் டிராக்டர் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க. நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நன்றி.